வணக்கம், நான் உங்கள் அழகன். குழந்தைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள் தான் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே. பெண் குழந்தைகள்னா அது ஏன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருடல் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆண் குழந்தை பிறந்தாலும் சரி, பெண் குழந்தை பிறந்தாலும் குழந்தை குழந்தை தான் அப்படிங்கிற மனோபக்குவம் நமக்கு வேணும். ஏன்னா பெண் குழந்தை பிறந்தால் மறுபடியும் பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அதுவே இல்லாமல் குழந்தைகளை வந்து குழந்தைகளாகவே பார்க்க வேண்டும். பெண் குழந்தை ஆண் குழந்தை என்று பிரித்து பார்ப்பது பேதம் பார்ப்பதற்கு சமமாகி விடுகிறது. அதுபோல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதலில் பெண் குழந்தை அடுத்தும் பெண் குழந்தை என்றால் அவர்களுக்கான ஒரு இகழ்வாகவே பார்க்கிறார்கள். இன்னும் கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீர்கள் என்றால் முதலில் ஆண் குழந்தை அடுத்து பெண் குழந்தை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து அது அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. குழந்தைகள் என்றாலும் இருவருமே குழந்தைகள் தான். உனக்கு அடுத்தும் பெண் குழந்தை பிறந்து விட்டால் அதை ஒரு ஆண் குழந்தை போல் வளர்த்து பழகி போல் அது எவ்வாறு இருக்கும் என்று நீங்களே யோசித்து பாருங்கள். குழந்தைகளை எப்படி வேணாலும் நம்ம கையாளலாம். ஒரு குழந்தையை வந்து வளர்ப்பதில் இருக்கின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெண் குழந்தையே பிறந்து விட்டால் அதனால் அந்த குழந்தை எனக்கு பிடிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு அந்த குழந்தைகள் மேல் அந்த எண்ணத்தை திணிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களாக ஆளாகி உங்களை திரும்ப ஒரு கேள்வி கேட்கும்போது உங்களால் பதில் சொல்ல முடியாது. அதை மட்டும் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு புறம் இவ்வாறு அவர்களை வழிநடத்தும் பொழுது ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று இருவேறு குழந்தைகளை வெவ்வேறு விதமாக நீங்கள் வழிநடத்தும் போது அவர்கள் உங்களை பிற்காலங்களில் மிகவும் சங்கடமான சூழ்நிலையில் உங்களை ஏற்படுத்துவார்கள். அதுதான் உண்மை, 100% உண்மை. அதுபோல் எந்த குழந்தை பிறந்தாலும் குழந்தையை குழந்தையாகவே பாருங்கள். பெண் குழந்தை ஆண் குழந்தை என்று பார்க்காதீர்கள். அது வந்து உங்களுக்கும் நல்லதில்லை, பிறக்கின்ற குழந்தைக்கும் நல்லதில்லை. அந்த குழந்தைகளுடைய மனதில் விஷத்தையும் விதைக்காதீர்கள். அதை விதையை விதங்கள், அவர்கள் வளர்ந்து நல்ல மரமாக இந்த சமூகத்திற்கு நல்லது செய்வார்கள். அதுபோல இனி வரும் காலங்களில் எவரும் அவ்வாறு சிந்திக்கக்கூடாது என்பது என்னுடைய வீடியோ மூலம் நான் படவிடுகிறேன். எனது வீடியோவில் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.